அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 8, பரதன் காலம். உண்மையை மறைத்த தமது நேர்மையில்லா தன்மையினால் சோர்வுற்று உள்ளம் உறைந்த மரங்கள், மலர்கள் மற்றும் பறவைகள். பாடல் எண் 751. வேர்த்தனவே உயிரவையும் வேந்தனவன் அறியாத ஊர்காணும் துயரத்தை உணர்ந்தும் தாம் உரையாத நேர்மையில்லா நிலைமையினால் நெஞ்சமெல்லாம் வருந்திடவே சோர்வு மிக அடைந்தே அச்சோர்வில் உளம் உறைந்தனவே. இதுவே 751வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். வேர்த்தனவே உயிரவையும் வேந்தனவன் அறியாத என்ற முதல் வரிக்கான விளக்கம். பரதனிடம் தாம் அறிந்த அந்த உண்மையை சொல்லாமல் உண்மையை மறைத்த காரணத்தால் ஏற்பட்ட குற்ற உணர்ச்சியினால் அந்த தாவரங்கள், பறவைகள் மற்றும் அந்த தாவரங்களில் இருந்த மலர்கள் ஆகிய அந்த உயிரினங்கள் யாவுமே குற்ற உணர்ச்சியினால் வேர்த்து போய் அந்த வேந்தனாகிய பரதன் அறியாத உண்மையை தாம் அறிந்தும் அதை சொல்லாமல் நின்றதனால் அவை வேர்த்தன. ஊர்காணும் துயரத்தை உணர்ந்தும் தாம் உரையாத அந்த கோசல நாடே அறிந்த துயரமாகிய தயரத மன்னனுடைய இறப்பு செய்தியை தாம் உள்ளத்தால் உள் உணர்வால் உணர்ந்தும் கூட பரதனிடம் அதை சொல்லாத காரணத்தால் நேர்மையில்லா நிலைமையினால் நெஞ்சமெல்லாம் வருந்திடவே அது தம்முடைய நேர்மை தவறிய ஒரு நிலை என்று உணர்ந்தவாறே அந்த நிலைமையினால் தம்முடைய நெஞ்சம் முழுவதும் வருத்தம் அடைந்து போய் சோர்வு மிக அடைந்தே அச்சோர்வில் உளம் உறைந்தனவே. தம்முடைய உள்ளத்துள்ளே மிகவும் சோர்வடைந்து போய் அந்த சோர்வின் காரணத்தால் உள்ளம் உறைந்து போய் செயலற்று போனவைகளாய் அந்த உயிரினங்கள் யாவுமே ஆகி போயின. இதுவே 751வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 752வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.